அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தியை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நாகை திருவள்ளுவன் உயிருக்கு ஆபத்து, அவரை கொல்றதுக்கு ஒரு சதி நடக்குது. அதில் எப்படி நாம் தமிழர் கட்சியோட பேர் வந்துச்சு, இதை சுற்றி வேற என்னென்ன செய்திகள் நடக்குது, யார் யார் பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்க, இதை பற்றி தான் முழுசாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ் புலிகள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய தலைவராக நாகை திருவள்ளுவன் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அவருடைய இயற்பெயர் மகேஷ், அப்புறம் மற்ற செய்திகள், அவர் யார், அவர் பின்புலம் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். இப்போ எதுக்கு இது பேசுபொருள் ஆகுது அப்படின்னா, அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அவரை கொல்றதுக்கு ஒரு கூலிப்படை சதி தீட்டிருக்கு, அதை பத்தின ஒரு செய்தி கசிஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. நம்மளும் தொடர்ச்சியாக அதை ஒட்டி வர செய்திகள் வேற யார் யார் அதை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டே இருந்தோம். அதுபோல இன்னைக்கு சரியா நம்ம ஐயா சுபவீர பாண்டியன் அதை பத்தி பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கருத்தை முன் வச்சா அதை கருத்தா எதிர்கொள்ள தெரியாம வன்முறையால் அதை எதிர்கொள்றது, இது மிக மிக ஒரு கேவலமான கலாச்சாரம், பண்பாடு. இதை வந்து இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி விதைக்க பார்க்குது. நாகை திருவள்ளுவன் அவர்கள் கடுமையாக நாம் தமிழர் கட்சியை எதிர்த்தாரு. அவரை எதிர்க்க துணிவில்லாம இப்ப அவரை கொல்றதுக்கு சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல ஐயா சுபவீர பாண்டியன் பேசியிருக்காங்க. அதை முழுமையா பார்க்கும்போது நமக்கு புரிஞ்ச ஒரு செய்தி என்னன்னா, ஐயாவே சொல்றாங்க, இந்த செய்தி எப்படி வெளியே வந்துச்சுன்னா, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட பிறகு கைது செய்யப்பட்டவர்கள் அந்த கூலிப்படை சார்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட கைபேசிகளை பறிமுதல் செஞ்சு ஆய்ந்து பார்க்கும்போது தெரிய வந்த செய்தி தான், அதுல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு திரைவெட்டு ஸ்கிரீன்ஷாட் தான் இப்ப பகிரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன பேசப்பட்டிருந்ததுன்னு முழுமையா பார்த்துருவோம். அதுக்கு பிறகு ஐயா என்ன சொன்னாங்க, வேற யார் யார் என்ன சொன்னாங்க, இதை சுத்தி என்ன இருக்கு, உண்மையிலேயே நாகை திருவள்ளுவன் எவ்வளவு கவனமா இருக்கணும், அதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம். வெளியே இருக்கிறது 3 திரைவெட்டுகள் ஸ்கிரீன்ஷாட். அதுல வெளியானதுல என்ன செய்தி இருக்குன்னா, முதல் செய்தி வந்து இது எந்த கைபேசியில திரைவெட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கப்பட்டிருக்கோ அதுல என்ன இருக்குன்னா, ஃபார்வர்டட் அ மெசேஜ் அப்படின்னா யாரோ ஒருவர், இதுல வந்து 3 நபர்கள், நீங்க குறைஞ்சது 3 நபர்கள் இதுல இருக்கிறதா நீங்க எண்ணிக்கணும். ஒன்னு செய்தியை அனுப்புபவர், இன்னொன்னு இந்த போன் யாருதோ அவர் செய்தியை வாங்கி கொள்பவர், அவருக்கு தான் வருது. இது இல்லாம வேற யாரோ ஒருத்தர், இந்த ஏ வந்து பிக்கு செய்தி அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏக்கு யாரோ அனுப்புன செய்தியை ஏ வந்து பிக்கு அனுப்புறாரு. அந்த அப்ப சின்னு வச்சுக்கோங்க. அதை இந்த முதல் செய்தியை இதுல பாக்குறது என்னன்னா, சி ஏக்கு அனுப்பி ஏ அதை பிக்கு அனுப்புன செய்தி தான். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா தமிழ் புலிகள் தலைவன் நாகை திருவள்ளுவனை அடிச்சு விட்டுருவோமா, அடிச்சு விட்டுருவோமானா கொலை செஞ்சிருவோமான்ற ஒரு பொருள் இருக்கு. அப்படி கூட இது கேட்கப்பட்டிருக்கலாம். ஆனா இது வந்து ஏன்ற நபர் பிக்கு அனுப்புனது இல்லை, யாரோ ஒருவர் ஏக்கு அனுப்ப ஏ அதை ஃபார்வர்ட் பண்ணிருக்காரு. அது தெளிவா ஃபார்வர்டட் மெசேஜ்னா பக்கத்துல ஒரு கோடு காட்டும், அதுவும் தெளிவா காட்டுது இதுல. அதுக்கு வந்து இந்த செய்தி அனுப்பப்பட்ட நபர் இருக்கார்ல, அது பி, யாருக்கு இந்த செய்தி வந்ததோ அவர் வந்து இதுக்கு நேரடியா ஒன்றும் பதில் சொன்னது போல இந்த திரைவெட்டிலையாவது இல்லை. அடுத்து என்ன நடக்குதுன்னே தெரியல. அடுத்த செய்தி நமக்கு தெரியறது வந்து சரி சரி இந்திக்காரனை வைத்து தூக்கலாம். அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு ஃபார்வர்டட் மெசேஜ், அதாவது சரி சரி இந்திக்காரனை வைத்து தூக்கலாம்ன்றது வந்து நேரடியாக ஏ வந்து பிக்கு அனுப்பின செய்தி. இன்னொரு செய்தி அடுத்தது வந்து சி ஏ அனுப்பி ஏ பிக்கு அனுப்புறது வந்து நான் கேஸ் வாங்குறேன். இது ரொம்ப முக்கியமான செய்தி. நான் கேஸ் வாங்குறேன்னு தொடக்கத்துல அடிச்சு விட்டுருவோம்னு சொன்னதும் வேற யாரோ ஒரு நபர் அனுப்ப அதை வந்து இந்த ஏங்கிற நபர் பிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறார். அதுக்கு பிறகு வர செய்தி பார்த்தீங்கன்னா ஏ பிக்கு நேரடியாக அனுப்புறது. சீமான் அண்ணா இடத்தில் பேசுங்கள், எவ்வளவு பணம் தருவார் என்று, கண்டிப்பாக செய்யலாம், பிஸ்டல் வாங்க வேண்டும், போனில் பேச வேண்டாம், நேரடியாக பேசவும். அவர் ஒரு கட்சி தலைவர், போனில் பேசினால் எப்போது வேண்டுமென்றாலும் அவருக்கு பிரச்சனை வரும். இது வந்து ஏ பி அனுப்பின செய்திகள் இதெல்லாம். இதுக்கு பிங்கிற நபர் தரப்புல இருந்து ஏக்கு வந்து ஒரே ஒரு பதில் போயிருக்கு. அந்த பதில் என்னன்னா, வெயிட் ப்ரோ, நான் உங்ககிட்ட சொல்றேன், ஒரு நல்ல டைம் வரட்டும், கண்டிப்பா சொல்றேன் இப்படின்னு இவர் பி வந்து ஏக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு மீண்டும் 2 செய்திகள் வேற யாரோ ஏக்கு அனுப்ப அவர் வந்து பிக்கு அனுப்பியிருக்கிறார். அதுல என்னன்னா, ஜூலை 7 நேரில் சந்திக்கிறேன், மகேஸ்வரன் என்னோட நல்லா பேசுவான், அவன் வீட்டிலேயே வச்சு அடிச்சு விட்டுருவோம். இதுதான் கடைசியா சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. இதுக்கு வந்து ஜூலை 7 சந்திக்கிறேன் அப்படிங்கிற செய்திக்கு வந்து ஓகே அப்படின்னு இந்த பின்ற நபர் தரப்புல இருந்து ஏக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதுல எப்படி நாம் தமிழர் கட்சி, ஏன்னா அண்ணன் சீமான்ற பேர் பயன்படுத்தியிருக்கிறாங்க, ஆனா இதுல நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் பேசுறாங்கன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒன்னு அண்ணன் சீமான் அப்படிங்கிற பேர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுனால, இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, தேவாங்கிறவரு அண்ணன் சீமானோட கூடவே இருக்கிறாரு, கட்சியில பொறுப்பாளராக இருக்கிறாரு, அவர்கிட்ட தான் இந்த உரையாடலே நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் இது செய்தி. திரைவெட்டு எடுக்கப்பட்டது பாத்தீங்கன்னா பிங்கிற நபரோட கைபேசியில இருந்து எடுக்கப்பட்டது தான். ஏன்னா அவருக்கு அவர் பதில் சொல்றது அவர் தரப்புல இருந்து தான் இது வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்கப்பட்டதா இருக்கு. இப்படி இருக்கிற ஒரு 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 சூழல்ல இந்த ஸ்கிரீன்ஷாட் இது தேவா தான் அப்படின்னு யார் முடிவு பண்றது? மேல பேர் அழிச்சிருக்கிறாங்க, கீழே சேவ் பண்ணிருக்கிற பேரு, பதில் சொல்லப்பட்டதுங்கிற இடத்துல பேர், இதெல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. நம்ம கேள்வி என்னன்னா, நாளைக்கு இதே போல ஒரு செய்தியை என் பேர்லயோ உங்க பேர்லயோ யாரோ ஒருத்தர் பேர்லயோ நமக்குள்ள இருக்கிற செய்தி பரிமாறல் இருக்குல்ல, அந்த மாதிரி செஞ்சுட்டு, இல்ல நம்ம யார்கிட்டயோ பேசினதுலயே கூட எல்லாத்தையும் அழிச்சிட்டு இவர் இவர்கிட்ட பேசினாருன்னு கொண்டு வந்து ஒரு செய்தியை காமிச்சா அது உண்மை, அப்படியே அதுல இருக்கிறது இந்த நபரை பத்தி இந்த நபர் பேசியிருக்கிறாரு நம்ம எடுத்துக்க முடியுமா? இது எப்படி ஒரு ஒரு சான்றின் அடிப்படையில கூட இதை எப்படி நம்ம ஆவணமா கருத முடியும்ன்றது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்னன்னா, இப்படியே ஒரு உரையாடல் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே ஒரு காவல்துறை என்ன செஞ்சிருக்கும், காவல்துறைக்கு இது வந்ததாகவும் காவல்துறை வெளியிட்டிருக்கிறதாகவும் தான் ஐயா சுபவீர பாண்டியனோட காணொலியில இருந்து நமக்கு புரியுது. அப்போ காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும்? இப்படி ஒரு உரையாடல் நடந்திருக்குன்னா நாகை திருவள்ளுவனோட உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இப்படி ஒரு உரையாடல் நடந்திருக்கு, இது அடுத்த கட்டம் நகர்ந்திருக்கா, உண்மையிலே திட்டம் தீட்டப்பட்டிருக்கா, ஏதாவது நாள் குறிக்கப்பட்டிருக்கா, உண்மையிலே ஒரு உயிருக்கு இப்ப அச்சுறுத்தல் இருக்கான்றதை சிந்திச்சு பார்த்து உடனடியா அவருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்துருக்க வேண்டியதுதான் காவல்துறையோட கடமை. ஆனா அதை செய்யாம இந்த திரைவெட்டை ஒரு யூடியூபருக்கு அனுப்புறாங்க. யார் அனுப்புனது நமக்கு தெரியாது, காவல்துறை கிட்ட இருந்து வெளியாச்சுன்றது ஐயா சுபவீர பாண்டியன் சொன்னது. இந்த திரைவெட்டு ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் முத முத வெளியிட்டது ட்ரைப்ஸ் கரிகாலன் தான். ட்ரைப்ஸ் வலையொலி நடத்துற அந்த கிருபா மோகன் எனும் கரிகாலன் தான், அவர் தான் வெளியிடுறாரு. அவர் வெளியிட்டு அதுக்கு பிறகு அது பெரிய பேசு பொருளாகுது. அதையே கொண்டு வந்து ஐயா சுபவீர பாண்டியன் சொல்றாரு காவல்துறை தான் இதை வெளியிட்டிருக்குன்னு. இப்போ காவல்துறை வெளியிட்டா காவல்துறையே வெளியிட்டிருக்கலாம், இப்படி ஒரு உரையாடல் நடந்திருக்கு, இதை பத்தி நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு. இல்லை. ரெண்டாவது, இது கரிகாலன் கைக்கு எப்படி போகுது, காவல்துறையோட ஆவணங்கள் எப்படி இந்த ட்ரைப்ஸ் கரிகாலன்ற நபருக்கு போகுது? இது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு அரசு, காவல்துறை அமைச்சராக இருக்கிற Stalin, முதல்வர் Stalin எல்லாருமே பதில் சொல்லியே ஆகணும். இரண்டாவது, இவங்க இதை பேசு பொருளாக்கி 2 நாள் கழித்து நாகை திருவள்ளுவனுடைய கட்சியிலிருந்து ஒரு பொறுப்பாளர் போய் டிஜிபியை சந்திச்சு ஒரு மனு கொடுத்த பிறகுதான் இன்றைக்கு தான் அவருக்கு காவல் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு ஆயுதம் ஏந்திய ஒரு காவலர் வந்து நாகை திருவள்ளுவன் கூட இருப்பாங்க, அப்புறம் ஒரு 3-4 பேரை அவரை பின்தொடர்வாங்கன்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்கிறதாகவும் ஐயா சுபவீர பாண்டியனை சொல்றாங்க. நம்ம கேள்வி என்னன்னா, செய்தி வெளியாகி 2 நாள் ஆகுது, முதல் இந்த 2 நாள்ல நாகை திருவள்ளுவனுக்கு ஏதாவது நடந்திருந்தா யார் பொறுப்பு? உண்மையிலே காவல்துறைக்கு சட்டம் ஒழுங்கு மேல அக்கறை இருந்தா, இத்தனை கொலைகள் நடந்த பிறகாவது இப்படி ஒரு உரையாடல் நடந்திருந்தா கடுமையான நடவடிக்கை எடுத்து முதல் நாகை திருவள்ளுவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அதுதானே சரி? எதுக்காக இந்த ஸ்கிரீன்ஷாட் கிடைச்ச ஆவணத்தை எதுக்கு வெளியே விடுறாங்க? இப்படி வெளியே விடும்போது உண்மையிலே யாராவது குற்றவாளிகள் இருக்காங்க, இப்படி திட்டம் தீட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தப்பிக்கிறதுக்கு இது ஒரு வழியா இருக்குமா இருக்காதா? ஏன் இந்த அடிப்படைகள் கூட தெரியலையா? இல்ல வேணும்னே இதை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இதை பேசு பொருள் ஆக்கணும், இல்ல நாகை திருவள்ளுவனை எதிர்த்து ஏதாவது செய்யணும்னு காவல்துறைக்கோ இல்ல ஆட்சியாளர்களுக்கோ இங்க எண்ணம் இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் இதுல வருது. எல்லாத்தையும் தாண்டி அண்மை காலமா நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிற போக்கு திமுகவில் மிக கடுமையா இருக்கு. அதுவும் ஐயா கருணாநிதி பற்றிய அந்த விமர்சனங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1.5 மாதங்களா இதே தான் நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்றது மட்டும்தான் திமுக காரங்களுக்கு வேலையா இருந்திருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல தான் இந்த திரைவெட்டு, இந்த ஸ்கிரீன்ஷாட்டும் வெளியாகுது. இப்ப இந்த 1.5 மாதங்கள்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்குங்கிறது பரவலா பேசு பொருளாயிடுச்சு. அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவுல பெரிய பேசு பொருளாச்சு. ஆன பிறகாவது காவல்துறை உண்மையிலேயே சரியான நடவடிக்கை எடுக்குமான்னு பார்த்தா இந்த மாதிரி கிடைக்கிற ஆவணங்களை கசிய விடுற வேலை. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்குலையும் அதே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு கேள்வி எழும்போது ஏதாவது ஒன்று கசியுது. அதுபோல இந்த முறை நாகை திருவள்ளுவனை கொல்றதுக்கு சதி நடந்திருக்குன்னும் போது அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உண்மையிலேயே திட்டம் தீட்டியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணுங்கிறத தாண்டி அதையெல்லாம் செய்யாம நேரடியாக இங்க செய்யப்பட்டிருக்குது. இந்த செய்தி கசிய விடப்பட்டு ஒரு பேசு பொருளாகிறது. குறிப்பா நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து. இங்க நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கொஞ்ச நாளா என்ன நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும், அதையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதோட இதையும் பொருத்தி பார்த்துக்குவாங்கன்றது நமக்கும் தெரியும். திமுக காரங்க ஏன் இதை பத்தி பேசுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. இது நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு கட்சிக்காரர் ஒரு கருத்தை வச்சா அதை எதிர்த்து கருத்து வைக்க முடியாம நாம் தமிழர் கட்சி இப்படி வன்முறையை ஏவறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு? அந்த கேள்வியை தான் முதல்ல நம்ம கேட்கணும். பின்னாடி போனீங்கன்னா மற்ற கட்சிக்காரங்க இவங்களோட கொள்ளைக்கு எதிராக கேள்வி கேட்டா கொலை பண்ணி போட்டிருக்காங்க. யாரெல்லாம் போட்டிருக்காங்க? அம்மையார் லீலாவதி. இன்றைக்கும் கம்யூனிஸ்டுகள் அதை மறந்துட்டு உங்ககிட்ட நக்கி பிழைக்கலாம், ஆனா உண்மையிலே சமூகம் அதை மறக்கல, எல்லாரும் நினைவு வச்சுட்டு தான் இருக்காங்க. சரி, அதை விடுவோம். உங்க கட்சிக்காரங்க எத்தனை பேரை கொண்டு இருக்கீங்க? தா கிருட்டிணன் கொல்லப்பட்டாரா இல்லையா? யாரால கொல்லப்பட்டார்? அவரே அறுத்துக்கிட்டு செத்துட்டாரா? கடைசியில என்ன நடந்துச்சு? 2003 மே மாதம் நினைக்கிறேன், என் நினைவு சரினா, அன்று ஒரு நாள் காலையில ஒரு நடைப்பயிற்சிக்காக போறாரு, போகும்போது கொல்லப்படுறாரு. மூக்க அழகிரி உட்பட 13 பேர் திமுக காரங்க தான் எல்லாருமே கைது செய்யப்பட்டவங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு? கொஞ்ச நாள் நடந்துச்சு. அதுக்கு பிறகு 2006 ஐயா கருணாநிதி ஆட்சிக்கு வராரு. அப்ப என்ன நடக்குது? அந்த வழக்கு தமிழ்நாட்டில இருந்து ஆந்திராவுக்கு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா ஒங்கோலுக்கு அருகே இருக்கும் சித்தூருக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டது. மாற்றப்பட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போய் கடைசியில எல்லாரும் விடுதலை செய்யப்பட்டாங்க. 2013, அதாவது எப்போ சரியா மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி இங்க வந்துருச்சு. ஆனா ஒன்றியத்துல திமுக கூட்டணியில Congress தலைமையிலான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும் போது அப்போ வந்து அழகிரியும் அங்க ஒன்றிய அமைச்சரா இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் அழகிரி உட்பட எல்லாருமே அதுல இருந்து விடுவிக்கப்படுறாங்க. இது எப்படி நடக்குது? எல்லாரும் விடுவிக்கப்பட்டு அப்புறம் நல்லா தானே இருக்காங்க. அப்ப தா கிருட்டிணன் எப்படி செத்து போனாரு? சரி, இது ஒண்ணு. இதுக்கு கூட ஐயா கருணாநிதி சொன்னதா சொல்லப்படுது. நமக்கு வந்து சான்றுகளை எங்கேயும் தேடினா கிடைக்க மாட்டேங்குது. அதை மூத்த ஊடகவியலாளர்கள் மற்றவங்க தான் உறுதி செய்யணும். அரசியல் கொலைகள் சகஜம்னு ஐயா சொன்னதா பல பேர் செய்தி கருத்தெல்லாம் போட்டிருக்காங்க. எக்ஸ் தளம் உட்பட பல தளங்கள்ல அவர் வந்து அந்த காலகட்டத்தில் ஐயா கருணாநிதி கிட்ட தா கிருட்டிணன் கொலையை பத்தி கேட்டதாகவும், கேட்டபோது அவர் அரசியல் கொலைகள் சகஜம்னு சொன்னதாகவும் சொல்றாங்க. அது சொல்றது உண்மையா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. அதனால அதை வந்து சரிபார்ப்புக்கே விட்டுறாங்க. அதையெல்லாம் தாண்டி தா கிருட்டிணன் மட்டும்தானா? தினகரன் அலுவலகத்துல மதுரையில ஒரு 3 பேர் எரித்து கொல்லப்பட்டாங்களே, அதுக்கு பேர் என்ன? 2007ன்னு நினைக்கிறேன். ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுது தினகரன். அதுவும் அவங்களோட ஊடகம் தான். அவங்க ஊடகத்திலேயே அவங்க குடும்பத்தை சார்ந்த யாரு அடுத்த முதல்வராக வரதுக்கு தகுதியானவங்க இவங்களே ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அதுல ஐயா Stalin, அழகிரி, தயாநிதி மாறன், அம்மையார் கனிமொழின்னு இத்தனை பேர் அவங்க குடும்பத்துக்காரங்க பேரே இருக்கு. இதெல்லாம் போட்டு ஒரு கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்புல Stalin பேர் வந்துருச்சுன்னு அழகிரி தரப்பாட்கள் எரிச்சதாக தான் செய்தி. அதுல 3 பேர் அப்பாவிகள், அவங்களுக்கும் அந்த கருத்து கணிப்புக்கும் நேரடியாக என்ன தொடர்பு? தினகரன்ல பணி செய்ததை தவிர அவங்களுக்கு என்ன தொடர்பு இருந்துச்சு? அதுல அவங்க 3 பேரை துள்ள துடிக்க அங்க எரித்து கொண்டீங்க. இந்த திமுக சொல்லுது நாகை திருவள்ளுவன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு. எத்தனை உயிர், எத்தனை உயிர். உதயகுமாரன் 1970கள்ல எப்படி செத்தார் யாருக்கும் தெரியாது, காணாம போயிட்டார் அவர். சரி, அதுக்கு பிறகு சாதிக் பாஷா எப்படி செத்தாரு? அவரா தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அண்ணா நகர் ரமேஷ் எப்படி செத்தாரு? அவரும் அவரா தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அது குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டார். அவரும் மருந்து குடிச்சிட்டு எல்லாருக்கும் மருந்து கொடுத்து செத்து போயிட்டாரு. இந்த மாதிரி எத்தனை பேர் இங்க தற்கொலை பண்ணிட்டு செத்துருக்காங்க. எல்லாமே திமுக சார்ந்து நின்று இருக்கிறாங்க. உதயகுமரன் திமுகவை எதிர்த்து போராடின ஒரு மாணவ தலைவராக இருந்திருக்கிறாரு. சாதிக் பாஷாவும் அண்ணா நகர் ரமேஷும் திமுகவை சார்ந்தவர்களோட துணை நின்றவர்கள், ரொம்ப நெருக்கமா கட்சியில இருந்தவங்க. அவங்க அதுக்கு பிறகு தானா ஏதோ பண்ணி செத்து போயிடுறாங்க. இதெல்லாம் ஏன் திமுக காரங்களுக்கு மட்டும் நடக்குது அப்படின்றதே நமக்கு தெரியல. இந்த மாதிரி கொலை கலாச்சாரம்ங்கிறது ரெண்டே ரெண்டு தரப்பு தான் இங்க செய்யுது. குறிப்பா நம்ம பார்க்குறோம், இங்க ஒன்றும் திமுக அதிமுக பெரிய வேறுபாடு கிடையாது. இங்கன்னா அங்கேயும் இருக்கு, MK Balan ஒருத்தர் செத்ததும் இருக்கு. அதிகமா எங்க நடக்குதுன்னு நம்ம தேடி பார்க்கும்போது திமுக தரப்புலையும் பாஜக தரப்புலையும் தான் இது அதிகமா நடக்குது. ஏன் நடக்குது அப்படி? அப்ப ரெண்டு பேருக்கும் தத்துவ ரீதியாகவே ஒண்ணுமே இல்லை. தத்துவம்ங்கிறது இவங்களுக்கு முகமுடி, பவர், அதிகாரம். அதை அடையிறதுக்கு என்னவும் செய்யலாம், கொலையும் செய்யலாம் அப்படிங்கிறது தான். எல்லாம் அந்த அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு எதுவும் செய்யலாங்கிறது தான் இந்த ரெண்டு தரப்போட நியாயப்பாடா இருக்கு. அதுக்கு இவங்க எதையும் செய்வாங்க. அதனாலதான் நம்ம கூடுதலா சொல்ல வேண்டியிருக்கு, நாகை திருவள்ளுவன் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா இவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி எதிரி. நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுக்கு என்ன வேணா செய்வாங்க, எதை வேணா ஆயுதமா எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆயுதமா நாகை திருவள்ளுவன் மாறிவிடக்கூடாது. எதிர்த்து நில்லுங்க, அரசியலா நில்லுங்க, எதிர்த்து அரசியல் செய்யுங்க, கேள்விகளை கேளுங்க. நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, என்ன வேணா நீங்க பேசலாம், பண்ணலாம் அரசியலாக. ஆனா இவர்களோட அரசியலுக்கு துணை போயிடாதீங்க. உங்களோட உயிருக்கும் சேர்த்து அச்சுறுத்தல் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நாகை திருவள்ளுவனுக்கு யார் யார் எதிரிகள் நமக்கு தெரியாது. ஆனா யார் வேணா இருக்கலாம். ஏன்னா 2 வாரம் முன்னாடி கூட VCK தரப்புக்கும் அவருக்கும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. ரவிக்குமார் என்னைக்காவது அருந்ததியர்களுக்கு பேசியிருக்கிறாரான்னு இவர் காட்டமா பேசிட்டு இருந்தாரு. திமுக தரப்புல இவங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பு இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவர் வந்து முன்னாடி நாகை திருவள்ளுவன்கிறவர் முன்னாடி மதிமுகவோட வேட்பாளராக நின்னாரு. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்கள் நல கூட்டணியில மதிமுக இருக்கும்போது இவரும் ஒரு மதிமுக வேட்பாளராக நின்னவர் தான். அந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு எதிராக இவர் வேலை செஞ்சிருக்கிறார். அந்த பகையும் திமுக மனசுல வச்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய செய்திகள் இருக்கு. நாகை திருவள்ளுவனுக்கு முடிக்கப்பட்டதா முடிக்கப்படாததான்னு தெரியாத நிறைய பகைகள் இருக்கலாம். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சா இந்த மாதிரி ஒரு செய்தி வெளியாகி இருக்கும் போது யார் மேல போகும்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
அதனாலையும் கூடுதலா சொல்ல வேண்டியிருக்கு, நாகை திருவள்ளுவன் உயிருக்கு உண்மையிலேயே அச்சுறுத்தல் இருக்கு. அவர் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்க சரியான பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்கன்னா மகிழ்ச்சி, பாராட்டுக்குரியது. அப்படி இல்லைன்னா அவர் கட்டாயம் இன்னும் கூடுதல் கவனமாக இருக்கணும். அவரோட கூட இருக்கிற தோழர்கள் அவர் கவனமா பார்த்துக்கணும். இதெல்லாம் சொல்லும் போது கூடுதலா நமக்கு என்னன்னா, ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திருக்காங்க இந்த செய்திக்காக. அதுல பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பேசுறாங்கன்னு பார்த்தா திருமுருகன் காந்தி, குடந்தை அரசன், இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. திருமுருகன் காந்தி இதுக்கு தான் காத்திருப்பார். அதாவது நாம் தமிழர் கட்சி பத்தி ஏதாவது பேசு பொருளாச்சுன்னா பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் காத்திருப்பாங்களா, அந்த மாதிரி காத்திருந்துட்டு நாம் தமிழர் கட்சி பத்தி ஏதாவது செய்தி அப்படின்னு உடனே குடுகுடுன்னு ஓடி வந்து ஆஜராயிருவார். அப்படிதான் இப்போ வந்திருக்கிறாரு. நாகை திருவள்ளுவன் உயிருக்கு அச்சுறுத்தல், இவங்க எப்பவுமே இப்படித்தான், நம்ம தொடக்கத்துல இருந்து எதிர்த்திருக்கோம், ஆனா இப்படி செய்யக்கூடாது, இதை சரியா விசாரிக்கணும், கட்டாயம் விசாரிக்கணும். யாராவது இப்ப விசாரிக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? நாம் தமிழர் கட்சியில இருந்து இதை விசாரிக்க கூடாது, இதுல பேசு பொருள் ஆக்குறதுக்கோ இல்ல சீரியஸா எடுத்துக்கிறதுக்கோ எதுவும் இல்லைன்னு யாராவது சொன்னாங்களா? கட்டாயம் விசாரிக்கணும். கட்டாயம் யாரு திட்டம் தீட்டியிருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் சரியான சட்டம் ஒழுங்கு நடவடிக்கையா இருக்கும். அதை இவர் எங்க செஞ்சாங்க? செய்யாத அரசை எதிர்த்து கேள்வி கேட்கல. எதுக்காக செய்தி முத தெரிஞ்சா நாகை திருவள்ளுவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதான முத செஞ்சிருக்கணும் இந்த காவல்துறையும் அரசும். அதை செய்யாம எதுக்காக இந்த செய்தியை கசிய விட்டீங்கன்னு கேட்கல திருமுருகன் காந்தி. இதையெல்லாம் கேட்காம நேரா நாம் தமிழர் கட்சி மேல திருப்பி திரும்பவும் அதை கொண்டு போய் RSS பாஜகன்னு பேசிட்டு இருந்தாரு. சிரிப்பா தான் இருந்துச்சு. இதுல என்னன்னா இன்னும் கூடுதல் சிரிப்பு, கூட ஒருத்தர் வச்சிருந்தாரு, குடந்தை அரசன். யார் அந்த குடந்தை அரசன்னா, அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவர் வந்து அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு வந்த போது எதிர்த்து ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அப்ப வழக்கை தொடர்ந்த போது இதே நாகை திருவள்ளுவன் சார்ந்த கட்சியை சார்ந்தவங்க அந்த குடந்தை அரசனுக்கு கூப்பிட்டு பேசின செய்தியை கேட்குறீங்களா?
டேய் குழந்தைரசா, போற போக்குல அருந்து உள்ள வைக்கிற மாதிரி கேஸ் போட்டிருக்க. ஆ நாயே, உனக்கு என்னடா தெரியும் சமூக நீதியை பத்தி? ஆ உன்னைய வேற பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்புல சேர்த்து வச்சிருக்காங்க. ஆ ஒழுங்கு மரியாதை பெரியார் உணர்வு கூட்டமைப்புல வெளியேறு, சரியா? அவனை போட்ட கேஸை வாபஸ் வாங்குற இல்லைன்னு வச்சுக்க, செருப்படி தான் விழும். பாத்துக்க, பிச்சிருவான். கேஸ் போட்டவன்லாம் துண்டு காண துணியை காணாம ஓடிக்கிட்டு இருக்கான். நீ அந்த மாதிரி ஓடிடுவ.
கேட்டிருப்பீங்க. இதுதான் குடந்தை அரசனுக்கு இந்த அருந்ததியர் தரப்புல இருந்து, குறிப்பா நாகை திருவள்ளுவன் அவருடைய தோழர்கள் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட செய்தி. இது ஒரு ஆண்டு 2 ஆண்டு முன்னாடி வெளியாக இருக்கிற ஒரு குரல் பதிவு தான். இதுல அவருக்கு குடந்தை அரசனுக்கு இந்த தரப்புல இருந்து எதிர்த்து குரல் எழுப்பியிருக்கிறாங்க, ஒரு குரல் பதிவு போட்டிருக்கிறாங்க, அடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னைக்கு அந்த குடந்தை அரசன் வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்காக நாகை திருவள்ளுவனை ஆதரிக்கிறது போல இங்க வந்து உட்கார்ந்து திருமுருகன் காந்தியோட பேசுறாரு. அதுவும் இந்த குரல் பதிவுலேயே நீங்க கேட்டிருப்பீங்க, பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்புல உன்னைய சேர்த்து வச்சிருக்காங்க. உன்னைய ஏன் சேர்த்தாங்க? அந்த பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு யாருது? திருமுருகன் காந்தியும் அவரோட சேர்ந்தவங்க தான். அவர் தான் அதை நடத்தினது. அப்போ அவரும் இவரும் சேர்ந்து இங்க என்ன செய்யறாங்க? உண்மையிலேயே இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு சாதிய உணர்வு இருக்கு அப்படிங்கிறதான் இதை காட்டுது. நாகை திருவள்ளுவன் யாரு, அவருடைய அரசியல் பின்புலம் என்ன, இதெல்லாம் பேசலாம். ஆனா மீண்டும் மீண்டும் அந்த இடத்துல உட்காந்து திருமுருகன் காந்தி என்ன சொல்றாருன்னா, அவர் உண்மையான தமிழ் தேசியம் பேசுறாரு. யாரு? நாகை திருவள்ளுவன் உண்மையான தமிழ் தேசியம் பேசுறாரு, சாதி ஒழிப்பு பேசுறாரு. அது இவங்களுக்கு பிடிக்கல, அதனால அவர் மேல இப்படி ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னெடுப்புகளை செய்யறாங்க அப்படிங்கிறது போல திருமுருகன் காந்தி பேசுறாரு. உண்மையிலேயே சாதி ஒழிப்பு பேசுற அந்த நாகை திருவள்ளுவனுடைய ஒரு சின்ன காணொலியை ஒண்ணு காட்டுறேன் பாருங்க.
யாரு நினைச்சேன்? என் சாதியை பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா?
என்னங்கடா வந்தவன் போறவன் போறான் எங்க சாதியவே கேவலமா பேசுறது?
பாத்தீங்களா, இவர் தான் சாதி ஒழிப்பு போராளி. இது மட்டும் இல்ல, பெரியார் இவர்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னு சொல்றாரு, கேளுங்க.
தேவையில்லை. பெரியார் சொல்லி இருக்கிறார், தந்தை பெரியார், ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் கவர்னச்சு குடும்பம் நடத்தட்டும், ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் செட்டியார் பெண் குடும்பம் நடத்தட்டும், ஒவ்வொரு சக்கிலியர் வீட்டிலும் தேவர் பெண் குடும்பம் நடத்தட்டும். இதுதான் அவர்களுக்கு நாம் தருகிற பதிலடியாக இருக்க முடியும், வேறொன்றும் கிடையாது.
கேட்டிருப்பீங்க, பக்கத்துல யாரெல்லாம் நிக்கிறாங்கன்னு பார்த்திருப்பீங்க. உண்மையிலேயே அந்த திராவிட தரப்புல இருக்கிற எல்லாரும் அவரோட பார்க்க முடியுது நம்மளால. இன்றைக்கும் அருந்ததியருக்காக பேசிக் கொண்டிருக்கும் இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு முதன்மையாக எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அதியமான் இருக்காரு. அவரோட கட்சியில இருந்தே இவர் வெளியே வந்ததா சொல்றாங்க. அதே கூட வந்து கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறாரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இது போல இவங்க எல்லாரும் தொடர்ச்சியா இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. சாதி ஒழிப்புன்னு ஒரு பக்கம் பேசுறது, இன்னொரு பக்கம் கடுமையான சாதியவாதம் பேசுறது. இது ரெண்டுமே ஒரே நபர்களே எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறது தான் வியப்பா இருக்கும். ஆனா வியக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, அதுதான் திராவிடம், இப்படிதான் செய்வாங்க. எது எப்படி இருந்தாலும் இதெல்லாம் கருத்தை கருத்தால எதிர்கொள்ளணும், அதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா கருத்தை கருத்தை எதிர்கொள்ள முடியாம இந்த மாதிரி கொல்றதுக்கு திட்டம் தீட்டுறது இதெல்லாம் வந்து மிக கேவலமான செயல். இதை யார் செஞ்சிருந்தாலும் காவல்துறை உண்மையா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது எல்லாத்துக்கும் முன்னாடி நாகை திருவள்ளுவனுக்கு சரியான பாதுகாப்பை கொடுக்கணும். இதை வந்து கைவிட்டுட்டு மீண்டும் ஒரு முறை ஆம்ஸ்ட்ராங் போல யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட செய்தியா இருக்கு. அந்த மாதிரி நடக்க விட்டுட்டு இல்லை அதற்கான சூழலை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில கூட பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக எல்லா கட்சியும், பாஜக உட்பட எல்லா கட்சியும் அதுல சம்பந்தப்பட்டிருக்கு. தமாகலாம் சம்பந்தப்பட்டிருக்கு பார்த்துக்கோங்க. கடைசியா VCK பிரமுகர் ஒருத்தர் கூட கைது செய்யப்பட்டார். இப்படி எல்லாரும் எல்லா கட்சியிலிருந்தும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஈடுபடாத, சந்தேக ரேகையே படாத ஒரே ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். அப்ப அந்த கட்சிக்கு எப்படி களங்கம் விளைவிக்கிறது? அதுவும் குறிப்பா நாம் தமிழர் கட்சி எதிர்த்து தான் கடந்த 1.5 மாத அரசியல் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எப்படி செய்யலாம்னு சிந்திச்சவங்களுக்கு இந்த மாதிரி சீமான் அண்ணன் பேர் ஒரு இடத்துல கிடைச்ச உடனே அதை ஒரு ஆவணமா கொண்டு வந்து இப்படி பேசுறாங்க. இது போன்ற ஆவணத்தை யார் வேணா தயாரிக்க முடியும், அவங்களோட குறுஞ்செய்தியில அனுப்பி தயாரிக்க முடியும். இது ஒரு செய்தியாக இருந்தாலும் அதையும் லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த செய்தியை உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் எதற்கு கசிய விட்டாங்க? இதற்கும் சேர்த்து பதில் கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா முதல்வர் Stalin தான். அவர் இப்ப வெளிநாடு சென்றிருக்கிறாரு. வந்த உடனேவாவது இதை கருத்தில் கொண்டு கடுமையான நடவடிக்கை எடுப்பார். அது வரைக்கும் நாகை திருவள்ளுவனை மிக மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது அவரோட இருக்கும் தோழர்கள் மற்றும் இந்த பெரியாரிய உணர்வாளர்கள் இல்லது இந்த மாதிரி அவரோட சேர்ந்து இயங்குறவங்க, அவர் மேல அக்கறை இருக்கிறவங்க தான் அவர் உயிரை காக்கணும். ஏன்னா வரலாறு அப்படி, என்ன வேணா செய்வாங்க அரசியலுக்காக. நன்றி, வணக்கம்.